அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு சில ரெசிபியெல்லாம் செஞ்சுருந்தேன். ஸோ அது எல்லாமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றது வீடியோவே எடுத்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே மாதிரி அகரகர் செஞ்சு போர் அடிச்சு போச்சு. அதனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். குலாப் ஜாமுன் அதுக்கப்புறம் வந்து கஸ்டர்ட் பவுடர்லாம் போட்டு செய்யலாம்னு சொல்லி தான் செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு அரை லிட்டர் அளவு பால் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம் அளவு அகர் அகரை நான் வந்து தனியாக வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா பார்த்திங்கன்னா கரையிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி வந்துட்டோம். கரைஞ்சி வந்த கேப்பில் கொஞ்சமாக வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடரும் கொஞ்சமாக பாலுமே சேர்த்து நல்ல கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா டக்குன்னு குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அகர் அகருமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. பாலுமே நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த பாலில் தேவையான அளவு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கஸ்டர்ட் பவுடர், அதுக்கப்புறம் வந்து கடல் பாசி, இதுவுமே வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கரெக்டாக வந்து ஒரு பத்து கிராம் அளவு தான் எடுத்திருக்கேன். அதே அளவுகளோடு எடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் பவுடருமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இன்னும் நல்ல ஸ்வீட்னஸ்ஸு அதுக்கப்புறம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல திக்னஸாக கிடைக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸோ என்கிட்ட இந்த கேக் ட்ரே இருந்ததுனால இதை எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நட்ஸு அதுக்கப்புறம் குலாப் ஜாமுனுமே கட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு இதில் நம்ம அந்த குலாப் ஜாமோட சிரப்பு இருக்கும்ல, அது லைட்டாக இந்த மாதிரி மேலே ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து குலாப் ஜாமுனை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஆக்சுவலி என்கிட்ட கு குலாப் ஜாமுன் லெஃப்ட் ஓவராக இருந்தனால சரி அது செஞ்சிடலாம் சொல்லி செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அது போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கப்புறம் திருப்பி மேலே ஒரு லேயர் வந்து அந்த அகரகரை ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பிஸ்தாவும் அதுக்கப்புறம் வந்து குலாப் ஜாமுன் போட்டிருக்கேன். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியாக வந்து சூப்பராக வந்து குலாப் ஜாமுன் அகரகர் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம எப்பொழுதுமே வந்து எந்த வகையான ஜூஸ் நம்ம வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் ஆரஞ்சு டேங்க் பவுட்ரு தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ இது வந்து இன்றைக்கி நான் தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு இது வந்து ஒரு நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சமாக தண்ணி மட்டும், ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து இது கரையணும். இந்த சர்க்கரை கொஞ்சமாக கரையணும்.
கரையிறதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து டேங்க் பவுட்ரு, எந்த ஒரு ரஸ்னா பவுட்ரு ஆகட்டும், வேறு எதுனா நீங்கள் வீட்டில் வந்து சர்பத்து லெமன் சர்பத்து மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சர்க்கரையை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து லெமன் சர்பத் போடுறீங்கன்னா அதுக்கப்புறம் லெமனை ஊற்றிட்டு அதுவுமே நல்லா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து குடிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியும் இல்லைனா வந்து ஐஸ் க்யூப்ஸு வாட்டர்ஸு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் இப்போ தேவையான அளவு நான் கொஞ்சமாக வந்து இந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் இது போட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஜூஸு. இப்போ இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம சால்ட் உப்பு சேர்க்க வேண்டியது இருக்கும். அந்த சால்ட் உப்பு தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த குடிக்கும் போது நல்லா வந்து சூப்பராக வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நார்மலாக எப்பவுமே வந்து சக்கரம் அதுக்கப்புறம் வந்து ரஸ்னா பவுட்ரு ஆகட்டும் இந்த மாதிரி டேங்க் பவுட்ரு ஆகட்டும் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி வந்து டேரெக்டாக ஊற்றிட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ப்ராசஸ் வைஸ் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டுமே பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு மட்டும் சேர்த்து இதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாட்டரை மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்டியான ஆரஞ்சு டேங் வந்து ரெடி ஆகிடுச்சி. இதே போல் நீங்கள் தனியாக வந்து லெமன் ஜூஸ்லாம் செய்கிறீங்க அப்படின்னா சேம் வந்து இதே போல் லெமனுமே சர்க்கரையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்த்து குடிச்சிங்கன்னா லெமன் ஜூஸ் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லா ஜூஸ்லையுமே வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா இன்னுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னோடய ஸ்டைலில் வந்து நோம்பு கஞ்சி செஞ்சிருந்தேன். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. ஸோ எனக்கு வந்து பிடிக்கும் எப்பொழுதுமே இது இந்த மாதிரி செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ தேவையான பொருட்கள்லாம் எடுத்திருக்கேன். வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக வந்து கீமா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நல்ல ஒரு மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு தாராளமாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, இது ரெண்டுமே சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணும் அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை சேர்த்துருக்கேன். ஆரம்பத்தில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோடைய ஸ்மெல் வந்து ஓவராக அடிக்கும். ஸோ அதனால் வந்து வெங்காயம் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து அது போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க. ஏன்னா வந்து நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அப்படியே அடி பிடிச்சிரும். அதனால தான் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன் நான். எங்களோட காரத்துக்கு எப்போ சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா ரொம்ப டைமில் ரொம்ப அதிகமாக காரமும் சேர்க்கக்கூடாதுல்ல, அதனால தான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா இதுவுமே வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கீமாவை இன்றைக்கி மட்டன் கீமா தான் சேர்த்துருக்கேன். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குங்க.
லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அரிசி, இன்றைக்கி நான் எந்த அரிசியில் கஞ்சி செஞ்சேன் அப்படின்னா ஜீரக சம்பா அரிசி தான் சொல்ல செய்யும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு கஞ்சி. ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவு அரிசினா இருபது கிராம் அளவு சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ஊற வச்சு நல்லா கழுகி வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கொஞ்சம் நல்லா குழைய வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு இந்த அரிசி. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தக்காளி சேர்ப்பாங்க. எனக்கு தக்காளி சேர்க்குறது பிடிக்காது, ஒரு மாதிரி அந்த புளிப்பு இது வந்துடும். அதனால் வந்து நான் தக்காளி சேர்க்கலை. பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து சூப்பராக வந்து தண்ணியுமே வந்து கரெக்டாக ஈவனாக வந்து வந்திருக்கு. லைட்டாக இந்த மாதிரி மேஷர் வச்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி மசிச்சு விட்டீங்க அப்படின்னா சூப்பராக இன்னுமே மசிஞ்சு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால், தேங்காய் பால் தான் மெயினு இந்த கஞ்சிக்கு. ஸோ தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்குங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்துட்டோம். ஏன்னா வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கோம்ல, அதனால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்ததுமே வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. போக போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இப்போ தண்ணி மாதிரி இருக்குல்ல, போக போக வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்ல திக்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுங்கள்லேயும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வீட்டிலையே வந்து பஜ்ஜி மாவு மிக்சர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிக விலை கொடுத்து வெளியே பஜ்ஜி மாவு மிக்சர் வாங்குறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பஜ்ஜியை சுட்டு பாருங்கள். கடைகளில் வாங்கினது போலவே நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் நூற்றி ஐம்பது கிராம் அளவு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து கால் கப்பு, இப்போ ரெண்டு கப்பு அளவு கடலை மாவுனா கால் கப்பு அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். நம்ம அந்த பஜ்ஜிக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், இதுவுமே சேர்த்து பேக்கிங் சோடா இப்போ சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இது எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். ஏன்னா வந்து அங்கங்கே வந்து நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வேணும் போது நம்ம பஜ்ஜி சுட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் உடனே சுடுறதுனால கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். எப்பவுமே வந்து நீங்கள் உடனே சுட போகிறீங்க அப்படின்னா பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னா நீங்கள் சுட போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் இழுக்காமல் இருக்காது. அதேமாரி பஜ்ஜி மாவு மிக்சர் நம்ம வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே அப்படியே அந்த கரண்டி வந்து தெரியணும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான வந்து பதமே நம்ம பஜ்ஜி சுடுறதுக்கு.
அதே போல் நீங்கள் பஜ்ஜியெல்லாம் சுட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து பாத்திரத்துலேருந்து எடுத்து போடுறத விட இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் டிப் பண்ணி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஈவனாக நம்மளுக்கு நல்ல டிப்பாகி கிடைக்கும். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான சூப்பராக வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய நல்லா புசு புசுன்னு பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் செஞ்ச இந்த ரெசிபிஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் ஆகட்டும் ரெசிபிஸ் ஆகட்டும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.